புரிந்து கொள்ளுங்கள். ஒரு மனிதன் அமல் செய்வதை விட இந்த நாவை பேணுவதில் கவனம் செலுத்த வேண்டும். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். ஒரு மனுஷன் தொழுகிறான், தொழுதுட்டு போய்த்து நாவை பிழையாக பயன்படுத்துகிறான். ஒருத்தன் மாஷா அல்லாஹ் அவனுடைய பெயரில் ஸ்கூலில் ஒரு கட்டிடத்தை கட்டி கொடுக்குறான். கட்டி கொடுத்துட்டு அதே கட்டிடத்தில் பேத்தி இன்னொருடைய பலாயை அவன் பேசி கொண்டிருக்கிறான். இதனுடைய விபரீதம் என்ன தெரியுமா? அல்லாஹுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒரு நாள் சஹாபாக்களை நோக்கி கேட்கிறார்கள், உங்களிடத்தில் லொஸ்டாகியவன், நிறைய படிச்சிருக்கிறோம் இந்த ஹதீஸை, ஆனால் நிதானமாக நம்ம யோசிக்கிறது இல்லை. அடப்பா, நான் லட்சக்கணக்கான ரூபாக்களை செலவழித்து இந்த நல்ல காரியத்தை செய்துவிட்டு அதை நான் அழித்து விட்டேன் என்ற எந்த கவலையும் இல்லை. அல்லாஹுடைய தூதர் சொல்லுகிறார்கள், நாளை மறுமையில் நஷ்டவாளி யாரென்று தெரியுமா என்று சஹாபாக்களிடத்திலே கேட்ட பொழுது சஹாபாக்கள் சொன்னார்கள், நஷ்டவாளி யார் என்று சொன்னால் பொருளாதாரம் இல்லாதவன், காசி பணம் இல்லாதவன் நஷ்டவாளி என்று அல்லாஹுடைய தூதருக்கு முன்னால் சஹாபாக்கள் சொன்ன பொழுது அல்லாஹுடைய தூதர் உண்மையான நஷ்டவாளி அவன் அல்ல என்று சொல்லுகிறார்கள். இப்ப இந்த உலகத்தில் அல்லாஹு தாலா பொருளாதாரத்தை ஒரு சாராரு கொடுக்கல, ஒரு ஆளு கொடுத்திருக்கிறார். இதை வைத்துக்கொண்டு நாம் தீர்மானம் செய்ய முடியாது, இவன் இந்த உலகத்துல நஷ்டவாளி, இவன் நல்லவன், இவனுக்கு அல்லாஹு தாலா கொடுத்திருக்கிறான் தீர்மானத்துக்கு நம்ம வர இயலாது. அல்லாஹுடைய தூதர் உண்மையான நஷ்டவாளியை சொல்லுகிறார்கள். நாளை மறுமையிலே அவன் தொழுகையோடு வருவான், ஜகாத்தோடு வருவான், சதக்காவோடு வருவான். இவன் இவ்வளவு அமல்களையும் கொண்டு வந்து அல்லாஹுடைய சன்னிதானத்துக்கு முன்னால் நிற்குகிற சந்தர்ப்பத்தில் இவன் மூலமாக பாதிக்கப்பட்ட ஒரு சாரார் வருவார்கள். இவன் ஒருவனை அடித்திருப்பான், ஒருவனுடைய மானத்தை போக்காட்டி இருப்பான், ஒருவனுடைய மனதை அவன் நோகடித்திருப்பான். அமல் நிறைய, அந்த அமலோடு சேர்த்து புறம், பொய், கோல், இன்னொருவனுடைய இரத்தத்தை ஓட்டி அவனுடைய மானத்தை போக்காட்டி அநியாயம் செய்து இவன் நாளை மறுமையிலே அல்லாஹுடைய விசாரணைக்கு முன்னால் நிற்பான். இந்த சந்தர்ப்பத்தில் இவனால் பாதிக்கப்பட்ட அத்துணை பேருக்கும் இவனுடைய நன்மைகளை அல்லாஹு தாலா கொடுப்பான். எவ்வளவு பயங்கரமானது. உதாரணமா அல்லாஹு தாலா இன்னைக்கு நான் ஜும்மா பண்றேன், எனக்கு நன்மை தரணும் அல்லாஹ். இன்னைக்கு நீங்க எல்லாம் ஜும்மாக்கு வந்திருக்கிறீங்க, அல்லாஹ் உங்களுக்கு நன்மையை தர வேண்டும். இப்படியெல்லாம் நன்மையை சேர்த்துக்கிட்டு நம்ம மறுமையில வைத்து நம்ம இன்னொன்னை பத்தி குறை பேசி, புறம் பேசி, கோல் சொல்லி மானவங்கப்படுத்தி, இது எவனும் இந்த உலகத்துல கேட்கறதுக்கு இல்லதானே, நீ ஏடா பேசினாய், நீ பேசுவது தவறு, அதற்கு போலீஸ் போடலதானே, அதற்கு ராணுவம் போடலதானே, அதற்கான பனிஷ்மெண்ட் இந்த உலகத்தில் இல்லைதானே என்று நாம் செய்கிறோமே.
இப்படிப்பட்ட நாம் சிந்திக்க வேண்டும். எத்துணை அமல்களோடு நாளை மறுமையில் அல்லாஹுடைய சன்னிதானத்தில் அல்லாஹுவை சந்தித்தாலும் நம்மால் பாதிக்கப்பட்ட அத்துணை பேரும் அல்லாஹுக்கு முன்னால் சொல்லுவார்கள், இதோ முஹம்மது இருக்கிறான், இந்த முஹம்மது என்னுடைய மானத்தை போக்காட்டினான் என்று அடையாளப்படுத்துகிற நேரத்திலே அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் இவனுடைய நன்மைகளிலிருந்து அந்த அநியாயம் இழைக்கப்பட்டவனுக்கு கொடுப்பான். இப்படி கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டவனிடத்திலே நன்மை முடிந்துவிடும், கடைசியில் பாவம் இருக்கும் அவனிடத்தில். இன்னும் ஒரு சாரார் வருவார்கள், இவன் என்னை பற்றி புறம்பேசி என்னுடைய ஊரில் நிம்மதியாக அவன் என்னை வாழ விடவில்லையா அல்லாஹ், என்னை நிம்மதியாக வாழ விடையா அல்லாஹ், இவன் புறம்பேசி என்னுடைய குடும்பத்தை நாசமாக்கினான் யா அல்லாஹ், இவன் புறம்பேசி ஊரினுடைய நலனை பாதுகாப்பதில் இவன் இப்படி நடந்து கொண்டான் யா அல்லாஹ். ஒரு நேரம் ஊரே வந்து நின்று விட்டால் அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். அந்த சந்தர்ப்பத்தில் இவன்ட நன்மை இல்லதானே, இவனுடைய பாவத்தோடு சேர்த்து நீ யார் யாரை பற்றியெல்லாம் கேவலப்படுத்தினாயோ, யார் யாருக்கெல்லாம் அநியாயம் செய்தாயோ, அவனுடைய பாவங்கள் இந்த நல்லமலோட பெய்த்து நல்லமல்கள் பிறதொருவருக்கு கொடுக்கப்பட்டு தீமையோடு நிற்கிறானே, அவனுக்கு இன்னமும் பாவம் ஏத்தப்படும், பாவ கரைகள் கூடும். அல்லாஹுடைய தூதர் அடையாளப்படுத்தி சொல்லுகிறார்கள், இவன்தான் லொஸ்டாகியவன், பங்களோட்டுக்காரன், முஃப்லிஸ் என்று அல்லாஹுடைய தூதர் அடையாளப்படுத்துகிறார் என்று சொன்னால் இது சாதாரணமான பாவம் அல்ல என்பதை நாம் நிதானமாக சிந்தித்துக் கொள்ள வேண்டும். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, நாம் வாழப்போகிற காலம் கொஞ்ச காலம். இரண்டு விடயத்தை ஞாபகப்படுத்தி நான் முடித்துக் கொள்ளுகிறேன். இரண்டு விடயத்தை ஞாபகப்படுத்தி முடித்துக் கொள்ளுகிறேன். நம்முடைய நாவை பேணுவதில் நாம் மிக அவதானம் கொள்ள வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடத்திலே வைத்து சஹாபாக்கள் கேட்டார்கள், சிறந்த அமல்கள் என்ன யா ரசூலல்லாஹ் என்று கேட்ட பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், உங்களுடைய இந்த உலக வாழ்க்கையில் உங்களுடைய நாவு அல்லாஹுவை நினைப்பதில் நனைந்திருக்கட்டும். இன்னைக்கு நாவெல்லாம் எதுல நனைந்திருக்குதுன்னா இந்த மாதிரி பாவத்துல, இந்த மாதிரி தவறுகளை செய்வதில் தான் அதிக பேருடைய நாவு நனைந்து கொண்டிருக்கிறது. மறுமைக்காக, கபருக்காக, நன்மைகளை சம்பாதிப்பதற்காக இந்த நாவு நனைகிறதா என்று மனசாட்சியோடு கேட்டு பாருங்கள். எந்த அளவுக்கு புறம் பேசுகிறார்களோ அந்த அளவுக்கு நேர காலத்தை பாவத்திலே கழித்து.